அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான ஒரு தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 610 அடி உயர கட்டிட அளவில் பெரிய விண்கல் ஒன்று மணிக்கு 41,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதாக நாசா விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கத்தை பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 610 அடி உயர கட்டிட அளவில் ஒரு பெரிய விண்கல் ஒன்று மணிக்கு 41,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக நாசா விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த விண்கல் மட்டும் இல்லாமல் மற்றொரு சிறிய விண்கல்லும் பூமியை நோக்கி பல லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருக்கான். இந்த விண்கற்களின் பாதையை விஞ்ஞானிகள் கண்காணித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விண்வெளியில இருந்து பூமியை நோக்கி நூற்றுக்கணக்கான விண்கற்கள் தினமும் கடந்து செல்லுது. சில விண்கற்கள் பூமியில விழக்கூடிய சம்பவங்களும் அவ்வப்போது நடந்ததாக இருக்கு. அதே நேரம் இதுல மிகப்பெரிய விண்கற்கள் மட்டுமே பேசுபொருளாகவே இருக்கும். பெரும்பாலான விண்கற்கள் வளிமண்டலத்துல எரிந்து துகள்களாக போய்விடும். என்றாலும் அரிதாக சில விண்கற்கள் பூமி மீது விழுவதுண்டு. அவ்வப்போது பூமிக்கு நெருக்கமாக சில விண்கற்கள் வரும்போது அவை பூமி மீது விழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்பது குறித்து விஞ்ஞானிகள் ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அவ்வப்போது பூமியில விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய விண்கற்கள் குறித்த ஆய்வை விஞ்ஞானிகள் மேற்கொண்டும் வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில பூமியை நோக்கி இரண்டு மிகப்பெரிய விண்கற்கள் வருவதாக நாசா எச்சரிக்கை விடுத்திருக்கு. 2024 KH3 மற்றும் 2024 PK1 என்ற விண்கற்கள் பூமியை மிக நெருக்கமாக கடந்து செல்லும் அப்படின்னு விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறாங்க. இதில் 2024 KH3 என்பது அளவில் மிக பெரியது அப்படின்னு விஞ்ஞானிகள் அலர்ட் செய்திருக்காங்களாம். 41,125 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விண்கல் 610 அடி உயரம் கொண்டதாகவும் இருக்கிறதா. அதனால இந்த விண்கல் பூமியில மோதினா மிகப்பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த விண்கற்கள் பூமி மீது மோத வாய்ப்பு இல்லை அப்படின்னும் பூமிக்கு எந்த அச்சுறுத்தலும் இன்றி கடந்து சென்று விடும் அப்படின்னும் விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த விண்கல் மீண்டும் வர 2037 ஜூன் மாதம் பூமியை நோக்கி வர வாய்ப்பு இருக்கிறதாகவும் விஞ்ஞானிகள் கூறுறாங்க.
அதே மாதிரி அளவில் மிக சிறிய விண்கல்லான 2024 PK1 அப்படிங்கிற விண்கல்லும் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதாம். இந்த விண்கல் 6460 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 110 அடி உயரம் கொண்ட இந்த விண்கல்லும் இன்று பூமிக்கு மிக அருகில் கடந்து செல்லும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த இரு விண்கற்களையும் நாசா மட்டும் இல்லாமல் பிற விண்வெளி ஆய்வகத்தை சேர்ந்த விஞ்ஞானிகளும் உன்னிப்பாக கண்காணித்து வந்துட்டுருக்காங்க. கடைசி நேரத்தில் விண்கல் தனது பாதையை மாற்ற வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் இந்த விண்கல் செல்லும் பாதையை விஞ்ஞானிகள் தீவிரமாக கண்காணித்தும் வந்துட்டுருக்காங்க. அதே சமயம் எதிர்வரக்கூடிய 2038வது ஆண்டுல விண்கல் ஒன்று பூமியின் மீது மோத போகிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் கணித்திருக்காங்க. ஆனால் இப்படி நடப்பது பூமிக்கு புதிதும் கிடையாது. மனிதர்களுக்கு வேண்டுமானால் இது கடைசியாக இருக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் கூறியிருக்காங்க. சர்வதேச நாடுகளை சேர்ந்த விண்வெளி துறை விஞ்ஞானிகள் விண்வெளியை கவனமாக உற்று நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில குறுங்கோள் ஒன்று 2038வது ஆண்டு பூமியை தாக்கும் என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு 72% இருக்கிறதாகவும் அவர்கள் கூறியிருக்காங்க. சரியா சொல்லணும் அப்படின்னா 2038வது ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி இந்த விண்கல் பூமியை தாக்கும். அப்படி தாக்கினா என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத தற்போது வரைக்கும் கணிக்க முடியலை. ஒருவேளை உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் மொத்தமும் கூட கூண்டோடு அழிய வாய்ப்பு இருக்கு. இப்படியாக ஏற்கனவே பல முறை நடந்திருக்கு. குறுங்கோள் தாக்குதல் நடக்கும்போது ஒவ்வொரு முறையும் பூமி தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவின் அரிசோனா பாலைவனத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் குறுங்கோள் ஒன்று தாக்கியதற்கான அடையாளம் இன்றும் அப்படியே இருக்கிறது. சுமார் 160 அடி அகலமும் 3,30,000 டன் எடையும் கொண்ட இரும்பு துகள்களால் ஆன பெரிய குறுங்கோள் தாக்கியதன் விளைவாக இன்று காணப்படும் பள்ளம் உருவாகியிருக்கிறது. இது பூமியை 43,000 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கியிருக்கு. ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டை போல 150 குண்டுகள் வீசப்பட்டால் எந்த அளவுக்கு வெப்பம் வெளியாகுமோ அதே அளவு பாதிப்பை இந்த குறுங்கோள் ஏற்படுத்திருக்குது. அதே போல தியா எனும் குறுங்கோள் மோதியதால தான் தற்போது நமக்கு நிலவு கிடைத்திருப்பதாகவும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது தவிர யுகடான் தீபகற்பகத்தின் கடற்கரைக்கு அருகில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு குறுங்கோள் மோதியது. இது பூமியில 20 கிலோமீட்டர் வரைக்கும் ஆழத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது தவிர சுமார் 1.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒன்டாரியோவின் சட்பரியில் மிகப்பெரிய குறுங்கோள் ஒன்று தாக்கியிருக்கு.
இந்த குறுங்கோள் 72,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை தாக்கியதால் 16,000 கிலோமீட்டர் ஆழத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படியாக ஒவ்வொரு 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது போன்று குறுங்கோள் தாக்குதல் பூமி மீது நடக்கத்தான் செய்கிறது. இப்படியான தாக்குதல் ஒன்றின் போதுதான் டைனோசர்கள் உள்பட 70 முதல் 80% உயிர்கள் பூமியில இருந்து அழிந்தும் இருக்கு. மீதி தப்பி பிழைத்த 30-லிருந்து 20% உயிர்கள் மனிதர்களும் ஒன்று. குறுங்கோள் தாக்குதல்ல உயிர்கள் அழிவது குறித்த கற்பனையான பல கதைகள் இருக்குது. அதாவது குறுங்கோள் மோதியவுடன் ஏற்படும் தாக்கத்துல உயிர் உடனடியாக அழிந்து விடுவதாக சொல்லப்படுது. ஆனா அது உண்மை கிடையாது. குறுங்கோள் மோதியவுடன் பூமிக்கடியில் இருக்கக்கூடிய லாவாக்கள் எரிமலை வழியாக வெளியேறுது. அதே போல சுனாமிகள், நில அதிர்வுகள் போன்றவை ஏற்பட்டு உயிர்கள் அழிந்திருக்கு. எரிமலை குழம்பு உலகம் முழுவதும் சூழ்ந்த நிலையில் அதிலிருந்து வெளியேறும் புகை பூமியின் வளிமண்டலத்தை சூழ்ந்து காற்று மாசு ஏற்படுத்தி உயிர்களை மெல்ல மெல்ல கொன்றிருக்கிறது. இப்படிதான் டைனோசர்களும் உயிரிழந்திருக்காங்க. அதே போல குறுங்கோள் தாக்குதல் சில நன்மைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பூமிக்கடியில இருக்கக்கூடிய உலோகங்களை இந்த குறுங்கோள்கள் மேலே கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா தங்கம், பிளாட்டினம் போன்ற உலோகங்கள் நமக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பூமி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை தன்னை ரிஃப்ரெஷ் செய்து கொள்கிறது அப்படின்னு தெரிய வருது. இதற்கிடையில மனிதர்களாகிய நாம் போர், ஆதிக்கம் போன்றவற்றை செய்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பூமிக்கு மிக நெருக்கமாக இன்னைக்கு 2 பெரிய விண்கற்கள் கடந்து செல்ல இருக்கு அப்படின்னு விண்வெளி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதனை நாசாவும் கண்டுபிடித்திருக்கு. உலகம் முழுவதும் விண்வெளித்துறையின் மீதான முதலீடுகள் சமீப காலங்களாக அதிகரித்து வந்துட்டு இருக்கு. ஆனா ஏன் நாம விண்வெளித்துறையின் மீது அதிக கவனம் செலுத்துகிறோம் அப்படின்னு அடிக்கடி பலரும் கேள்வி எழுப்புறாங்க. நாட்டுல பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை, வேலை இல்லாமை இதெல்லாம் இருக்கும்போது ஏன் விண்வெளித்துறைக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுக்கிறோம் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அதற்கான பதிலை விஞ்ஞானிகளேயே சொல்லியிருக்காங்க. அதாவது நாம இருக்கக்கூடிய உலகம் ஏராளமான பேரழிவுகளை சந்தித்து வந்திருக்கு. இதுல 90% அதிகமான உயிர்கள் அழிந்திருக்கு. மீதம் இருக்கக்கூடிய உயிரினங்கள்ல நாமும் ஒன்று. இனியும் ஒரு அழிவு வராது என்று சொல்ல முடியாது. நிச்சயம் ஏதேனும் ஒரு விண்கல் பூமியை தாக்கினா ஒட்டுமொத்த உலகமும் அழிந்துவிடும். அதனால இதுல இருந்து நாம தற்காத்து கொள்ள புதிய வழிமுறையை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அதனால தான் விண்வெளித்துறைக்கு அதிக முதலீடுகள் அவசியமாகிறது அப்படின்னு பல்வேறு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இவர்கள் கூறியது போல எதிர்காலத்துல விண்கற்களால பூமிக்கு ஆபத்து அதிகம் இருக்கிறது அப்படின்னு ஆய்வுகள் தெளிவுபடுத்தி உறுதியும் செய்திருக்காங்க. அப்படி ஒரு ஆய்வு தான் பூமிக்கு அருகே விண்கற்கள் 2 கடந்து செல்ல இருப்பதையும் கண்டுபிடித்திருக்கு.
அதாவது 2024 OE மற்றும் 2024 OO எனும் பெயர் கொண்ட விண்கற்கள் தான் பூமியை கடந்து செல்ல போகிறதா. இதில் 2024 OE விண்கல் 190 அடி கொண்டதாகவும் 2024 OO விண்கல் 88 அடி கொண்டதாகவும் இருக்கிறதா. தொலைவை பொறுத்த அளவில் இவை பூமியில் இருந்து சுமார் 75 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் பூமியை கடக்க போகிறது. இந்த தொலைவு மிக நீண்டதாக தெரியலாம், ஆனால் விண்வெளியை பொறுத்த அளவில் இது மிக குறைவான தூரம்தான். பூமியில இருந்து செவ்வாய்க்கு 5.4 கோடி கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. அப்படின்னா 75 லட்சம் கிலோமீட்டர் என்பது பூமிக்கு மிக நெருக்கம். ஒருவேளை இது பூமியை தாக்கினால் விண்கல் விழுந்த இடத்துல 5.8 கிலோமீட்டர் தொலைவில் காங்கிரீட் கட்டிடங்கள் எதுவுமே இருக்காது. அதாவது நவீன அணு குண்டுக்கு சமமான அளவு வெப்பத்தை இது வெளிப்படுத்தும் அப்படின்னு நாசா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க.